தன் மனைவியையும் இரண்டு பிள்ளைகளையும் விட்டு பிழைப்புக்காக ஆறு வருடம் வெளிநாட்டில் வேலை செய்துவிட்டு இன்று சொந்த ஊர் திரும்பினான் மகேந்திரன். தன் கணவன் வந்ததும் தன் மனதில் உள்ள ஆசைகளும் இன்னும் சில ஏக்கங்களும் தீர்ந்துவிடும் என மகேந்திரனின் மனைவி ஆசையாக இருந்தாள். ஆனால் அதை பொறுக்க முடியாத மகேந்திரனின் அண்ணன் மனைவி ஒரு திட்டம் போட்டு, என் புருஷனுக்கு பின்னாடி பிறந்தவன் இவன் வெளிநாடு போய் சம்பாரிச்சு வீடு வாசல்னு வாங்கி இவன் பொண்டாட்டி புள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டான்னா இவன் பொண்டாட்டி என்ன மதிப்பாளா? இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா தானே என்று மகேந்திரன் வரும் நேரம் பார்த்து தன் அம்மாவிடம் போனில் பேசுவது போல், அம்மா இன்னைக்கு என் கொழுந்தேன் வெளிநாட்டிலிருந்து வந்துட்டாரு, பொண்டாட்டி பிள்ளைக்கு நிறையா சம்பாரிச்சிட்டு வந்திருக்காரு, என் புருஷன்தான் இருக்காரு, எதுக்கும் லாயக்கு இல்லை, இனி என் கொழுந்தேன் வீடு வாசல்னு வாங்கி சந்தோஷமா பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்வாரு, நான் தான் கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலேயே கிடந்து கஷ்டப்படணும், ஆனால் அவர் பொண்டாட்டிக்காக இவ்வளவு கஷ்டப்படுறாரு, அவளை பற்றி இங்கே வேற மாதிரி பேசுகிறாங்கம்மா, அதை என்னன்னு உங்ககிட்ட சொல்லுவேன், எதிர்த்த வீடு செல்வி அக்கா இவளை பற்றி அவ்வளவு சொல்லுது, இந்த கோமதி அக்கா என்னென்னமோ சொல்லுது, இது எதுக்கு நமக்கு என்று மகேந்திரனின் காதில் படும்படி பேசினாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த மகேந்திரனின் மனது சூறாவளி வீசிய இடம்போல் அலங்கோலமானது. தன் மனைவி மீது அதிக அன்பு வைத்திருப்பவன் மகேந்திரன். மனைவியின் நகைகளை அடகு வைத்துதான் அவன் வெளிநாடு சென்றான். அவன் வெளிநாடு சென்றதிலிருந்து போன் பேசும் ஒவ்வொரு நேரமும் தன் மனைவியிடம் ஆசையாக, உன்னை விட்டுட்டு என்னால பிரிஞ்சு இருக்க முடியல, பாசத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் அடகு வச்சுட்டு இங்க வந்து இருக்கேன் என சொல்லும்போது, எங்க இந்த கவலை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? நீங்க எங்களை தனியா விட்டுட்டு போனதுலேருந்து நான் எங்கேயும் வெளியே போறதில்ல. கல்யாணம், திருவிழா, காது குத்துன்னு வந்தா இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பொண்டாட்டி புருஷன் பிள்ளைன்னு எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வர்றாங்க. நானும் என் பிள்ளைங்களும் தான் தனியாக போயிட்டு சீக்கிரமே வந்துடுவோம். உங்கள் அண்ணன் பொண்டாட்டி கூட நம்ம பிள்ளைங்களை கண்டுக்காது. எப்பவும் என்னையும் நம்ம பிள்ளைங்களையும் ஜாட மாடையா ஏதாவது திட்டிக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் கல் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்போ திரும்பி வர்றீங்களோ அன்னைக்கு தான் எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் திருவிழா என்று அவன் மனைவி சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. தன் மனைவி தவறு செய்திருக்க மாட்டாள் என அவன் மனது உறுதியாக நம்பியது. இருந்தாலும் அண்ணனின் மனைவி ஏன் தன் மனைவியை பற்றி இப்படி அவதூறாக பேசுகிறாள் என்று யோசித்தான். அவன் வெளிநாட்டிலிருந்து வரும்போது இருந்த சந்தோஷம் இப்போது அவன் மனதில் இல்லை. அதிக குழப்பத்தோடு காணப்பட்டான். மகேந்திரனின் மனைவி அவனிடம் வந்து பேசினால் கூட அவன் சரியாக பேசவில்லை. அதனால் அவன் மனைவி கொஞ்சம் வருத்தப்பட்டாள். அதை யோசித்து பார்த்து, என் புருஷன்கிட்ட யாரோ என்னைய பத்தி தப்பா சொல்லி மனசை கெடுத்திருக்காங்க, அதான் அவர் என்கிட்ட சரியா பேசல என வருத்தப்பட்டாள். பிறகு அவளாக புரிந்து கொண்டு தன் கணவனிடம் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வந்ததும் மகேந்திரனின் அண்ணன் மனைவிக்கு தான் நினைத்ததை நடத்திவிட்டதாக மிகவும் சந்தோஷப்பட்டாள்.
ஆனால் இதை கவனித்த மகேந்திரனின் அண்ணன், என்னடா நீயும் உன் பொண்டாட்டியும் உம்முன்னு இருக்கீங்க, ஏதாவது சண்டையா, இல்லை உன் பொண்டாட்டியை பற்றி தப்பா யாரும் சொன்னாங்களா? எதையும் நம்பாத, ஆறு வருஷமா நீ இல்லாம உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சுங்க, இனிமேலாவது சந்தோஷமா பார்த்துக்க என்று சொல்லவும், அண்ணே யாரும் என்ன சொன்னாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லைனே, அண்ணி தான் ரொம்ப மோசமா அவளை பத்தி தப்பா பேசுது, அது ஏன்னே தெரியல என்று மகேந்திரன் கண் கலங்கினான். அதை பார்த்து வருத்தப்பட்ட அவனுடைய அண்ணன், அவ ஒரு பொறாம பிடிச்சவடா, என்னால உன்ன மாதிரி சம்பாதிக்க முடியல, நீ நல்லா சம்பாதிக்கிற, அதனால ஏதாவது சொல்லி மனசை கெடுத்து அதுல அவ ஒரு சந்தோஷத்தை தேடுவா, அவளை நான் சத்தம் போட்டுக்கிறேன், நீ அதை நினைச்சு கவலைப்படாத என்று சொன்னதும் மகேந்திரனின் மனது நிம்மதி அடைந்தது. தன் அண்ணனின் மனைவி பொறாமையினாலேதான் இவ்வாறு பேசுகிறாள் என உணர்ந்தவன் தான் சம்பாதித்த பணத்தில் பாதியை செலவழித்து அவர்களுக்கு சொந்தமான இடத்தில் இரண்டு வீடாக கட்டி தன் அண்ணனிடம் ஒரு வீட்டை கொடுத்தான். மகேந்திரன் ஒரு வீட்டில் குடியேறினான். அதன் பிறகு மனம் மாறிய அவன் அண்ணி, மகேந்திரா, அன்னைக்கு நான் ஃபோனில் பேசுனது அவளுக்கு இப்படி பேசுகிறாளுகன்னு தான் நான் சொன்னேன். உன் பொண்டாட்டி எனக்கு தங்கச்சி மாதிரி, நான் அப்படி பேசுவேனா? நீ எதுவும் என்னைய தப்பாக நினச்சிக்காத என்று சொல்லவும், அண்ணி என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், மற்றவங்க பேசுகிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் ஒரே குடும்பமாக இருந்துக்கிட்டு நீங்கள் என் பொண்டாட்டியை பற்றி வாய் கூசாமல் பேசுனீங்க பாருங்க, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் என்னால் தாங்க முடியலை. பழியும் பாவமும் அவங்கவுங்க மேலே விழும்போது தான் அதோட வேதனை என்னன்னு புரியும் என்று மகேந்திரன் சொன்னதும் அவனுடைய அண்ணியின் முகம் வாடிவிட்டது. பிறகு தன் தவறை உணர்ந்து மகேந்திரனிடமும் அவன் மனைவியிடமும் மன்னிப்பு கேட்டாள். பொறாமைப்பட்டு யாரையும் பழி பேசாதீர்கள். அதே பழி உங்கள் மீது திரும்பும்போது அந்த வலியை தாங்கிக் கொள்ள ஆயிரம் இதயங்கள் வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.